Even on Women's Day, when everybody talks about women, I say it is like, men, women, இல்லை, everybody suffers. Men abuse நடக்குதுங்க. நான் எவ்வளோ கதைகள் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஸோ என்னன்னா, இங்கே விமன் படுறது வெளியே வந்துடுது, ஓகேங்களா? மென் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் தே சஃபர். ஆனால் அது வெளியே வந்து சொன்னால், அண்ட் ஃபெமினிசம் அப்படிங்கிறது நம்ம என்ன வேணால் பேசலாம். நம்ம ஃபெமினிசம் அப்படின்னு பேசுகிறக்கான அர்த்தத்தை நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. போயிட்டு ஆண்களுக்கு எதிராக கொடி பிடிக்கிறது விஷயம் இல்லை. நீ முதல் வரதட்சணை கொடுமை உன் மருமகளை பண்ணாத, உன் மருமகளை நீ இல்ட்ரீட் பண்ணாத, உன் மகன்கிட்ட சொல்லி வெயி, மக வந்து என்ன மாதிரியே ஒரு பொண்ணு தான். எனக்கு தெரியும், பீப்புள்ஸே அவர் சம்பாரிச்சிட்டு வந்து போட்டோம், நான் குழந்தைகளை பார்த்துக்கிறேன் சொல்கிற விமன் இருக்கிறாங்க. Why would I care? நம்ம சும்மா உட்காந்துட்டு ரீல்ஸும் மூவிஸும் சீரியல்ஸுமே பார்த்துட்டு இருந்தால் இதெல்லாம் நடக்காது.
நமக்கு என்ன நடக்கிறதுனே தெரியாது.
படுங்க தெரியாது. பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்தாலே நம்ம ஆளாளுக்கு ஃபோனை வச்சுட்டு ஏதோ உலகத்துக்கு போயிடுறோம். You should ஃபோனை தூக்கி போடுங்க. வீட்டுக்கு வந்தால் யாரும் ஃபோன் எடுக்கக்கூடாது. எந்த குழந்தையுமே வந்து நம்ம பிறக்கிறப்பவே நம்ம போர்டு போட்டுட்டு பார்க்கறதில்ல, நான் நல்லவன் நான் கெட்டவன் கிடையாது.
இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Dr. Jeya Mahesh இருக்காங்க. இவங்க நிறைய இன்ஸ்டாகிராமில் பார்த்துருப்பீங்க, ஃபிட்னஸ் கோச்சாக பார்த்துருப்பீங்க. எஸ், அவங்கக்கிட்ட இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பேசி தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா. Thank you for inviting me.
Super. எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்ததுக்கு first thanks, thank you so much. So first thing நான் உங்ககிட்ட கேட்க விரும்புறது என்னென்னா, ஸோ FamilyLife அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதில் புரிஞ்சிக்கிற தன்மை அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் நடந்துடுறது கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அனுபவத்தில் விமன் என்ன எதிர்பார்க்குறாங்க அண்ட் மென் என்ன எதிர்பார்க்குறாங்க?
நான் விமனை பற்றி பேசலாம், மென்னை பற்றி நீங்கள் தான் சொல்லணும் என்ன எதிர்பார்க்குறீங்க மென் அப்படிங்கிறது. பட் ஒவ்வொரு generation see, I've seen my great grand, I mean my grandfather, அப்பாவோட அப்பா, அம்மாவோட அப்பா இல்லை, அப்பாவோட அப்பா தாத்தா was Krishnaswamy Naidu. He was such a beautiful soul, and I know my grandmom was not a easy person, but he would handle those so beautifully. அவ்வளோ கிரேஸ்ஃபுல்லாக, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டு போவார். அண்ட் இங்கே the next generation I saw men had that chauvinism, like அந்த generation, because I have seen most of them uncles, that is what இது வந்து I'm not trying to put down anybody, I don't want to make this a controversy, but I've seen இது. இப்போ எப்படின்னா ஒரு லைக் எப்போவுமே ஒரு 100%ல் ஒரு 10% அப்படி இப்படி இருக்கதா செய்வாங்க. 50% பர்ஃபெக்டாக இருந்தால் ஒரு 30% பேலன்ஸ்டாக இருப்பாங்க, ஒரு 30% ரொம்ப மோசமாக இருப்பாங்க. ஸோ What I have seen is it all depends on the upbringing. அது ஜெனரேஷன் ஜெனரேஷன். பட் இங்கே உட்காந்து நான் பார்க்குறப்போ, the kind of men of like the previous generation, when I look at it, I feel like it was women who had to be doing lot of stuff. But whereas தாத்தா டைமில், அந்த டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா, women were actually pampered. And அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வந்தது. இப்போ வந்து எங்கள் ஜென்ரேஷனில் I felt this kind of equality மாறிக்கா. I felt like Mahesh, my 7 year ஓல்ட்லேருந்து we've grown up together. So he is like he always has my back and he supports me in whatever. And ஆக்சுவலாக அவரோட சப்போர்ட் இல்லாட்டி I don't think I'll be able to do. இல்லை, எது பண்ணக்கூடாது, நீ வீட்டிலேயே உட்காந்துருன்னா என்ன பண்ணியிருக்க முடியும் என்னால், இல்லைங்களா? If I choose to stay in a relationship, it's all the choice, right? I love him, I'm there with him, he loves me, and there it goes, இல்லைங்களா? பட் விமன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the time இது கூட இல்லாமல் I've seen women winners, empowered women. Even without a man's support, I've seen empowered women. I've come across empowered women who are able to do it all by themselves. நான் அதுதான் கேட்பேன். நீங்கள் வந்து ஒரு என் ஹஸ்பண்ட் எதுக்குமே விட மாட்டேங்கிறாங்க, என்கரேஜ் பண்ண மாட்டேன். சரி, சினிமாவுக்கு உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லுவேன் நான். உங்களுக்கு தீபாவளிக்கு ஒரு நல்ல பெரிய பட்டு புடவை, இல்லை ஒரு வைரக்கம்மல், இல்லை தங்க வளையல், whatever, gold bangle, இதுக்கெல்லாம் வந்து வாங்கி கொடுக்கலன்னா சண்டை போடுவீங்களா? மூவி கூப்பிட்டுட்டு போகல, ஹோட்டல் கூப்பிட்டுட்டு போகிறேன்னு சொல்லிட்டு போட்டிருக்கீங்கள? ஆமாம். இப்போ அதுக்கெல்லாம் போட முடிஞ்சது உங்கள் தேவைக்கு அப்படிங்கிறது வந்து why are you not able to talk it out? If he's able to spend that money on you, he should be able to spend it on. The thing is, you're not prioritizing. It's because you are being lazy. And it's so easy for you to put blame on someone. So you kind of, அதே தான் நான் சொன்னல, satisfying my ego. Okay, இது யாரோ தப்பு, so that is the reason I am like this. No, everybody is free here to do at their free will. It's all about if I choose to stay in that.
But அந்த ரெஜெக்ஷனை பற்றி பயப்படுவாங்கல்ல? If I take priority of myself, then மற்றவங்க வந்து நம்மளை தப்பாக பேசுவாங்க அப்படிங்கிற மனப்பான்மை நிறைய பேருக்கு இருக்குது.
ஆமாம், பேசதான் செய்வாங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தால் மட்டுமே வந்து உங்களை பற்றி நல்லா பேசிடுறாங்க. கேளுங்க, நான் கேட்குறேன், நீங்கள் வீட்டிலேயே இருக்கீங்க, ஒரு பியூட்டிஃபுல் ஹோம் மேக்கர். எவ்வளோ பேர் தப்பு சொல்கிறாங்க எல்லாத்துக்குமே. நான் ஒரு அழகாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன், என்ன தெரியுங்களா? ஒரு ரீல். I always believe, கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க எவ்வளவோ பேர், ரைட்? கடவுளுக்கே அதுதான் நிலமை அப்படிங்கிறப்போ, okay, even if you're an angel on earth, there will be someone who's going to dislike you. So சரி, நான் பேசுவாங்க அப்படின்னு நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்டீங்க இல்லையா? இப்போது உங்களை பிடிச்சவங்க, நீங்கள் you're a beautiful soul, ஓகேங்களா? You're perfect, right? ஆனால் எல்லாருக்குமே உங்களை பிடிக்குமா?
They're going to be haters, they're going to be detractors. Who cares? எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும், நீங்கள் எடுத்தோடனே கேட்டீங்க, மேம் எப்படி மேம் நீங்கள் you're able to maintain கேட்டீங்க. I only have people who are good for my soul, who are good for my system, who are good for my mental health.
உங்கள் பவுண்டரிஸை நீங்கள் நல்லா வச்சுருக்கீங்க.
அது I learnt it the hard way. Everybody learns it the hard way, and that came it, I think that was like after 35 40 years I think I learned. But then also I kind of blunder. But இப்போ என்னன்னா, I'm able to rein my, like, okay, sorry, this is what it is. I'm able to read through people because
Okay, இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு இப்போ ரீசெண்டாக பார்க்கக்கூடிய கப்புள்ஸாக இருக்கலாம், இல்லை அவங்க என்ன தவறு செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? What makes them like அவங்களையும் அவங்க சஃபர் பண்ணிக்கிறாங்க, அட் the same time வந்து அவங்க யாருக்காக பண்ணுறாங்களோ, for either husband or wife, அவங்களும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க, அவங்களும் சஃபர் ஆகுறாங்க, அவங்களுக்காக வாழ்றேன்னு சொல்லி அந்த ரிலேஷன்ஷிப்பும் அவ்வளோ ஸ்மூத்தாக இல்லை. ஏன் காரணம்?
அது எல்லா ஜென்ரேஷன்லையுமே இருந்திருக்கே. அப்போ வந்து லேடிஸ் வந்து வேலைக்கு போக வேண்டாம், ஸோ எல்லாத்தையும் வாங்கிட்டு they were being suppressed. For them, the family, their life was like ரொம்ப ரொம்ப லைக் கைவிட்டு எண்ணக்கூடிய அளவு தான் பெண்கள் வந்து சாதிச்சிருக்காங்க. மேபி 50s and 60sல் நம்ம எல்லாருமே வேலைக்கு போனாங்கன்னா சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் ஒரு சேஞ்ச் வந்தது. அதில் மேபி லைக் ஒரு 20% அந்த மாதிரி ஃபெமினிசம் அப்படி இப்படின்லாம் வந்தது. எங்கள் ஜென்ரேஷன் ஆகட்டும், இப்போ எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஒரு கப்புள்ஸுன்னு இருந்தாலே நான் அதுதான் கேட்பேன், அம்மா வயிற்றுலேருந்து நீங்கள் 10 மாதம் அம்மா சாப்பிட்டது தான் சாப்பிட்டுட்டு வெளியே வந்திருக்கிறோம். அம்மா கூட உங்களுக்கு வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கும் ஆர்கியூமெண்ட்ஸும் இதுவும் வந்தது இல்லையா, வருது இல்லையா அப்படிங்கிறப்போ எங்கேயோ பெற்று விட்டு வந்து அண்ட் ரெண்டு souls trying to connect, there will be misunderstandings. But it's a choice again. நான் அந்த வேர்ட் சாய்ஸ் சாய்ஸ் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன் இல்லைங்களா? The choice, do I love her, do I love him? And if you honestly love the person, you don't want to see tears in their eyes, இல்லையா? அப்படியே நான் தப்பு பண்ணிட்டாலும் I should be able to take the accountability. ஆமாம், தப்பு பண்ணிட்டேன், I'm sorry. ஆனால் சாரி சொல்லிட்டு செகண்ட் டைம் பண்ணி தேர்ட் டைம் பண்ணுறது அப்படின்னா you purposely doing it, it's your character. Then you decide whether you want to stay in a relationship or don't want to stay in a relationship. ஆனால் அதுக்கு உடனே எடுத்த உடனே யூ கான் சே எனக்கும் உனக்கும் ஒத்து போகாது. அப்போ இந்த why for the first place, why did you even fall in love, why you even getting married, இல்லைங்களா? There will be misunderstanding, talk it out. அந்த பேசுகிற அந்த குவாலிட்டி டைம் இல்லைங்க. பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்தாலே நம்ம ஆளாளுக்கு ஃபோனை வச்சுட்டு ஏதோ உலகத்துக்கு போயிடுறோம். You should ஃபோனை தூக்கி போடுங்க. வீட்டுக்கு வந்தால் யாரும் ஃபோன் எடுக்கக்கூடாது. As the head of the family, You should be able to say, set rules. It's like no phone. It'll be just you either play cards or you just go out, work out together as couples, or hang out together, make some moments that you will cherish. And misunderstandingல வந்து அண்டர்ஸ்டாண்டிங் கொண்டு வந்தால் அந்த ரிலேஷன்ஷிப் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி lot of things to kind of influence them. Friends, you know, who you understand.
A gossip பேசலாம்.
Nobody is walking your shoes இல்லைங்களா? உங்களுக்கு எது ரைட்டு படுதோ அதுதான் பண்ணணும், எல்லாம் எடுத்துக்கணும். But that is what I say, no, your mental health is always important and knowing who you are is important. I will take ideas, but I will decide what is good for me.
இப்போ சும்மாவே சில பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அது ஒரு ஹேபிட்டாக வச்சுருப்பாங்க.
ம்
மார்னிங் கால் பண்ணதுக்கப்புறம் மற்ற அவங்களுடைய ஃபேமிலி காசிப்பு, இல்லைனா வந்து இன்னொரு ஃப்ரெண்டோட ஒரு அவங்க வீட்டில் இப்படி நடந்தது, அவங்க ஹஸ்பண்ட் இப்படி பண்ணாங்க, அதனால நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு இவங்க மைண்டுக்குள்ளே அது போக ஆரம்பிக்கும் இல்லையா ஃபேமிலியில்?
போக ஆரம்பிக்குது. அதுதான் that is what is happening. உங்கள் வாழ்க்கை நீட்டாக இருக்குதா, அதை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்.
அது இவங்க லைஃப்பில் இம்பேக்ட் ஆகுறது அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. And most of the women வந்து
Keep yourself occupied, no? எதுக்கு, why do you have that time to just sit and gossipன்னு நான் கேட்குறேன் நான்.
ஓகே, யா, அதே மாதிரி இப்போ ஒரு ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா, ஒரு மேரிட் ஆனதுக்கப்புறம் most of the misunderstanding எங்கே வருதுன்னா, அவங்களுடைய ட்ரீம்ஸ் அவங்களால பர்சியூ பண்ண முடியல அப்படின்ற ஒரு பட்சத்தில் அது வருதா அவங்களுக்கே தெரியாமல், நம்ம இன்ட்ரெஸ்ட் படி நம்ம வாழலையோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட்னால?
அதுதான். அப்படியெல்லாம் இல்லைங்க. When I counsel, நான் எதுக்கு போய் சம்பாதிக்கிறேன், அவர் கொண்டாந்து கொடுக்கட்டும் பார்த்துக்கிறேன்ல சொல்கிற லேடிஸ் இருக்கிறாங்க. I know men who are being henpecked, ஓகேங்களா? ஸோ என்னன்னா இங்கே விமன் படுறது வெளியே வந்துடுது, ஓகேங்களா? மென் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் தே சஃபர். ஆனால் அது வெளியே வந்து சொன்னால் அது வந்து அவங்க அதனால் they don't want to talk.
வேலைக்கு தான் போகிறாங்க சொல்ல வீக்னஸாக பார்க்குறாங்க.
Women abuse, men abuse நடக்குதுங்க. எனக்கு நான் எவ்வளோ கதைகள் கேள்விப்பட்டிருக்கிறேன். So even on Women's Day when everybody talks about women, I say it is like, men, women இல்லை, everybody suffers. This world is a place where everybody comes in, ஓகேங்களா? இதில் there are winners, புரியுதா உங்களுக்கு? So if you say that, எனக்கு தெரியும் பீப்புள்ஸே அவர் சம்பாரிச்சிட்டு வந்து போட்டோம், நான் குழந்தைகளை பார்த்துக்கிறேன் சொல்கிற விமன் இருக்கிறாங்க. Why would I care?
இப்போது சேம் தான் நம்ம, ஐ மீன் நிறையா என்னுடைய சர்க்கிளாக இருக்கட்டும், மோஸ்ட் ஆஃப் the friends சர்க்கிள்ஸில் இருக்க பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட்ஸ் வந்து ரொம்ப அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பட்சத்துக்கு வேலைக்கு போவாங்க, ஓவர் டைம் பார்ப்பாங்க, ஒய்ஃபுக்கு ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
உதாரணத்துக்கு ஃப்ரெண்ட்ஸோட போகிறதோ, இல்லைனா அனாவசியமாக செலவு பண்ணாமல் நம்ம பசங்களுக்காக இது பண்ணுவோம் அப்படின்றதோ.
ம்
பட் விமன் வந்து I need more அப்படின்ற மாதிரியான ஒரு இதுக்குள்ளே இருக்காங்களே, என்ன காரணம் ஒரு சில விமன்ஸ்?
ஒரு அதே மாதிரி மென்னும் இருக்காங்கல்ல, எனக்கு இந்த பொண்டாட்டி இல்லை, அவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு.
சரி, இப்படி இருக்க இந்த கான்ட்ராடிக்டாக இருக்கிற
எல்லாமே இது ரெண்டுமே வந்து ரெண்டு பக்கமுமே இருக்குமா?
இது எப்படி சரியாகும்?
இது இண்டிவிஜுவலோட realisation. I need to be a good soul, I need to be a good spouse.
ரியலைஸே பண்ணலன்னா என்ன பண்றது?
அப்படி அப்படின்னா அப்புறம் ராட் ஆக வேண்டியது தான். You rot your mind.
யாரோ ஒருத்தர் கடைசி வரையும் Suffer ஆவாங்க.
யாரோ ஒருத்தர், அண்ட் that யாரோ ஒருத்தர் decides to stick on with that person, and then you also rot with the person. If you decide to move out and you want to go live your dreams, அதான் ரெண்டு விஷயம் இருக்குது. I want to live my dreams, I don't want to live my dreams. I want to live my dreams, but my circumstances don't allow me. I know women, நீ வீட்டை விட்டு வெளியில எல்லாம் வேலைக்கு போகக்கூடாது. Ma'am, I was earning 1 lakh and 2 lakh per month.
oh, Men. Okay.
போகக்கூடாது, நீ உட்காந்து குழந்தைய பாரு. சரி, எனக்கு I know my capacity, I know my capability. Then எனக்கு வந்து I don't want to be சும்மா உட்காந்துட்டு இருக்க பிடிக்கல. So I asked him, is it okay if I sit at home and I just work only with women? Or so they start taking classes, they start see challenges எல்லாருக்கும் எல்லா விதத்துலேயும் இருக்குங்க. உங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஒரு வழி இருக்கும். It's all about communicating. அதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு மூவி போனால் சண்டை போடுறது. நான் வீட்டில் உட்காந்துட்டு எவ்வளோ பேர் ஹோம் ப்ரூனர்ஸ் இருக்காங்க, வீட்டில் உட்காந்து ஸ்கின் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு they are marketing it, they are running a boutique. How many people are making it so big just sitting at home? So நான் வெளியே போய் தான் வேலை பண்ணணும் அப்படின்னா, again it's all about understanding, communicating. நடக்கும், நடக்காது, choice of sticking and getting out of the it's all up to an individual. Everybody, நீங்கள் சொல்கிற உங்கள் லைஃப்பை நீங்கள் தான் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க, கரெக்டாக? Sometimes out of your emotional attachment we all get sucked into a whirlpool, okay? அந்த இமோஷ்னல் அட்டாச்மெண்ட்டு உள்ளே போகிறக்கு முன்னாடி மற்றது கூட like you'll be able to forgetன்னு நினைக்கிறேங்க. Once you emotionally hook on, then becomes a பயங்கரமான ஒரு it's very difficult to come out. But if you understand that you're being, there's a narcissistic behavior from the other person, you're being gaslighted, and they're just using you emotionally, blackmailing you. இதுக்கெல்லாம் என்ன வேணும் தெரியுமா? நாலேஜ் வேணும், படிக்கணும். நம்ம சும்மா உட்காந்துட்டு ரீல்ஸும் மூவிஸும் சீரியல்ஸுமே பார்த்துட்டு இருந்தால் இதெல்லாம் நடக்காது.
நமக்கு என்ன நடக்கிறதுனே தெரியாது.
படுங்க, தெரியாது. ஏன்னா அதுலேயும் மூவிஸ்லேயும் அதே மாதிரி பிஹேவியர் அதே தானே காட்டுறாங்க.
அதே தான்.
So you kind of normalize those behavior and you start thinking, okay, this is way of life.
Okay. உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க ரிலேஷன்ஷிப்பில்?
நான் மகேஷ் கிட்ட, the thing is, when he comes home, you know what I tell him? Sometimes even I lose my cool. Both of us, like, நான் அதான் சொல்லுவேன், ரெண்டு பேர் கன் இருந்தேன்னா will shoot, because right from childhood we've grown up together. All of us have I mean, misunderstandings வருங்க. There will be arguments in life. அதுதான் சொல்கிறேன்ல நான், I'll tell, both of us will sit together, we just decide. Sanju நடுவில், my daughter, and I also have to tell, like, நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டீங்க. என்ன கேட்டீங்க தெரியுமா?
What is that the guy expects from a girl, girl expects from guy? What I think, my daughter tells me, in your times, like or Amama's times, it was financial security, it was security. Now I'm financially independent, I'm secure. All I'm looking for is loyalty, integrity and respect. Amma, I feel that if the guy also should be expecting, if I'm giving that to him, he has to give it to me. That's all. That's all I think is the generation is looking for it. ஏன்னா they go haywire. They're like, you know what is happening scenario.
இப்போ Correct, ரெண்டு பேருமே 2 லட்ச ரூபாய் சம்பாதிச்சு, பட் அவங்களுக்கு வந்து ரெண்டு பேருமே இன்டெகிரிட்டி இல்லை அப்படின்னா உடஞ்சிரும்.
Okay? இல்லைன்னா அப்புறம் என்ன ராஜா பண்ண முடியும்? போகிற இடத்துல எல்லாம் இன்டெகிரிட்டி இருக்காதுன்னு தனியாக அப்புறம் உட்காந்துட்டு இருக்க வேண்டியதுதான். When you grow grey, like மணி மட்டுமே லைஃப் இல்லை, இல்லை மணி மட்டுமே லைஃப் இல்லை.
மணி மட்டுமே லைஃப் கிடையாது. யா,
And what these things that are very farce in the world is also not permanent. Okay, coming back to the question that you asked. My husband, we say, what is your nest? What is your nest? குருவி வந்து அழகாக கூடு கட்டுது இல்லையா? அந்த குருவிக்கே அது தோணுது, அதுக்குன்னு அழகான நெஸ்ட். நம்மலாம் ஹியூமன் பீயிங்ஸ், ஆறு அறிவோடு இருக்கிறோம், அழகாக வீட்டை கட்டுறோம். அந்த வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன வேணும்? நிம்மதி வேணும். அந்த நிம்மதி இப்போ ஒரு ஐ மீன் ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ, ஒரு ஆணோட தலை, I mean it's his headache to make sure peace prevails, or it's a woman's headache to make peace prevails at home. இல்லை, இது ரெண்டு பேருமே சேர்ந்து இருந்தால் தான் அந்த வீடு வந்து அழகான nest. So you don't affect your little one. எந்த குழந்தையுமே வந்து நம்ம பிறக்கிறப்பவே நம்ம போர்டு போட்டுட்டு பார்க்கறதில்ல, நான் நல்லவன் நான் கெட்டவன் கிடையாது. குழந்தை பிறந்த உடனே ஃபஸ்ட்டு பார்க்கறது அம்மா அப்பாவோட இது. சரி, இதில் வந்து நீங்கள் கேட்கலாம், கொண்டு போய் ஆசிரமத்தில் விட்டுறாங்க அப்படி. அது விஷயமே இல்லைங்க. அது விடுறது கூட அழகாக வளர்றவங்க இருக்கிறாங்க. அம்மா அப்பாவோட வளர்றவங்க they can be worst human beings. Okay, அங்கே இருக்கிறவங்க பார்த்து ஓ நம்மளுக்கு we are gifted அப்படின்னு வளர்கிற குழந்தைங்க எவ்வளவோ பேர் who appreciate life. Okay, இங்கே அம்மா அப்பா. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பார்த்து நான் என்ன பேசுகிறேன், நான் எப்படி பிஹேவ் பண்ணுறேன். ஸோ ஒரு அப்பா வந்து நல்லவராக இருந்தாருன்னா மகனும் நல்லவராக இருக்கிறக்கு. ஏன்னா அப்பா கரெக்டாக நான் அப்பாவையே they follow the footstep. அம்மா வந்து நெகட்டிவாக காசிப் பண்ணிட்டு ஒரு சோம்பேறியாக இருந்தால் சரி, பெண் குழந்தை ஏன்னா அவங்க தானே ரோல் மாடல். இதையெல்லாம் விடுங்க, நம்ம குழந்தைங்க முன்னாடி உட்காந்து நம்ம சண்டை போட்டுட்ருப்போம். சைல்டுஹுட் ட்ராமா சைல்டுஹுட் ட்ராமான்னு நம்ம பேசுகிறோம், அதே சைல்டுஹுட் ட்ராமாவை தான் நம்ம குழந்தைக்கு கொடுக்குறோம். ஸோ இதெல்லாம் நம்ம எப்போ ரியலைஸ் பண்ண போகிறோம்? அப்போ தான் வந்து எல்லாருமே like first it all starts with self realisation. So நீங்கள் கேட்ட back to your question. So I tell Mahesh, அவரும் அதுதான் சொல்லுவார். So we have this word war zone. Do we want to make this a war zone or peace? It's like, okay, you move away from the situation, say, okay, I'm sorry, whatever நான் பண்ணது தப்புன்னா I'm extremely sorry, let's talk about this later. அவர் என்ன சொல்லுவார்? "Jeya, tomorrow morning let's sit down to talk. இப்போ வேண்டாம், because it's night, let's all go to beds peacefully." So ஆனால் நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியே லவ்வி டவ்வி கிடையாதுங்க.
So நம்ம ரியலைஸ் பண்ணி,
எல்லா வீட்டில் இருக்கிற மாதிரி எல்லா ரகளைகளும் எங்கள் வீட்லேயும் இருக்கும். But we just, it's a understanding from a misunderstanding, that's all.
before we get into tips and tricks, அதுக்கு முன்னாடி வந்து இந்த ஃபெமினிசம் அண்ட் ஃபேக் ஃபெமினிசம், இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஃபெமினிசம்னா என்ன? ஃபெமினிசம்னா என்ன? பெண். ஸோ மேனிசம் கூட வர்றக்கு மேனிசமும் இருந்திருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
இருக்குது, இப்போவும் இருக்குது.
ஏன்னா ஏன் சொல்கிறேன் கேளுங்களேன். Because I'm there and I'm seeing it. எங்கள் my great grandmom who lived for like 101 years, அவங்க ஸ்டோரி சொல்லி அவங்க பாட்டியெல்லாம் சொல்லியிருக்காங்களாமா கதை. என்ன தெரியுங்களா? மென் வந்து என்ன அல்லி ராஜ்யம் அப்படின்னு இருந்திருக்குது. So women had a say in whatever இந்த family, women were doing extremely well. அப்போ நானாக as a kid I used to, it was in my mind. So it's a cycle probably. அங்கே வந்து லைக் அல்லி ராஜ்யம், and then probably men suffered and then they had to put us down, because நம்ம we go beyond 10,000 years, 20,000 years, இதெல்லாம் நடந்ததெல்லாம் நம்மளுக்கு என்ன ஆயிருக்குதுன்னே நம்மளுக்கே தெரியாது இல்லைங்களா? So maybe it's probably a cycle. You have to fight for your rights and your freedom, and then it comes, and then இங்கே கீழே வர்றப்போ, முள்ளு கீழே வரப்போ, ஐயோயோ இப்படி போட்டு மிதிக்கிறாங்களே, I have to rise above it. So then the other முள்ளு comes down. I think it's all a cycle. That's what I totally think. And feminism அப்படிங்கிறது நம்ம என்ன வேணால் பேசலாம். முதல்ல நம்ம ஃபெமினிசம் அப்படின்னு பேசுகிறக்கான அர்த்தத்தை நம்ம முதல் தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேங்க. எனக்கு ஈக்குவல் ரைட்ஸ் வேணும், ஜெண்டர் ஈக்குவாலிட்டி வேணும், இதையெல்லாம் மீறி முதல் உன்னோட ஜெண்டரையே நீ ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறியா? You understand, no? நீ woman is a one who's putting a woman down. I always believe a strong woman will only raise the other woman up. So when you're able to pull that woman, your whole idea of feminism is lost there, right? Why are you going and fighting when you're not? See, யோசிச்சு பாருங்களேன், இந்த பெண்கள் கிட்டேயே கீழே அடங்கி போகிற பெண்கள், அப்போ இதில் வந்து எங்கே வந்தது feminism? You're talking about gender equality. ஆனால் நீ வந்து ஒரு சக தோழியை, ஒரு சக மனுஷிய, சக சகோதரியை நீ இறக்குற, கரெக்டா?
So முதல் let's work on this. And natural, when you stay united, you stand united, இல்லைங்களா? எல்லா விஷயத்துலையுமே. அதுதான் நான் சொல்கிறேன் நான். You have to be a good soul, whether it's a male, female. Learn to treat all God's creation. அதுக்காக இந்த நாய் காதா இருக்கிறது, அது கூட என்ன, அதுவும் ஒரு சோல் தானே. It all depends on who you are, what you are. And feminism அப்படிங்கிறதுங்க, நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லட்டுமா, I should be stronger. Am I able to be that good soul than I was yesterday? Am I able to do justice to the life that I've come to live here? Am I able to touch lives? What's my purpose of life? இதுதான் as a female. And am I able to like pull, like தேவைன்னு வர்றவங்க கிட்ட, am I able to uplift other women, which I will say I have been doing it. There are women who will vouch for it. I know. So அதுதான் நான் ஃபெமினிசம்னு நினைக்கிறேன். நான் போயிட்டு ஆண்களுக்கு எதிராக கொடி பிடிக்கிறது விஷயம் இல்லை. நீ முதல் வரதட்சணை கொடுமை உன் மருமகளை பண்ணாத, கேஸ் இதை கெரசனை ஊற்றி நீ எரிக்காத, உன் மருமகளை நீ இல்ட்ரீட் பண்ணாத, உன் மகன்கிட்ட சொல்லி வெயி, மக வந்து என்ன மாதிரியே ஒரு பொண்ணு தான், இது நம்ம எவ்வளோ கேள்விப்பட்டிருக்கிறோம், நீ ஒழுங்காக ட்ரீட் பண்ணு உன்னோட குடும்பம். நான் அப்பா, எனக்கும் நானும் அப்பான்னு இருக்கேன், நான் சிங்கிள் விமனாகவே இருந்தாலும் நீ சந்தோஷமாக இருக்கிறக்காக தான் ராஜா உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த மகளை மகளாக பார். அது ஏன் நடக்க மாட்டேங்குது?
ஏன் வந்து மாமியார்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு அவங்க மருமகள் வந்து கொஞ்சம் சம்பாதிக்கிறாங்க, அவங்க அக்கௌண்ட்டில் வந்து பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா அது ஏன் பிடிக்கிறது இல்லை, அதை வந்து நமக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே நிறைய ஃபேமிலியில்.
அதனால தானுங்க நியூக்ளியர் ஃபேமிலிஸ் வந்திருக்கு. அதனால தானே நியூக்ளியர் ஃபேமிலிஸ் வந்திருக்கு.
மேபி அவங்க இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவாங்களா மாமியார்லாம்?
மாமியார் ஃபீல் பண்ணுறது, நீங்கள் மாமியார்களே உங்கள் வீட்டுக்காரரை சம்பாரித்து கொடுக்க சொல்லுங்கள். மருமக வர்ற காசை வந்து எதுக்கு எடுத்துக்கணும்? அது அவங்க let them build their ஃபேமிலினும். இதுதான் எனக்கு வந்து மென்னுக்கு நடுவில் ஜெலசி இருக்குதான்னு எனக்கு தெரியாது, பட் விமனுக்கு நடுவில் ரொம்ப இருக்குதுங்க. You seldom come across like women who really, truly, genuinely happy for the other person making up, I mean, growing up in life. You can see it in the family. சிஸ்டர்ஸ்க்கு நடுவுலயே சிப்ளிங் இது வரும்.
கரெக்ட், அந்த சமையல் கட்டை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. கரெக்ட்.
சரி, இது
ரெண்டு பசங்களை ஒழுங்கா ஒன்றா விட்டு போகலாம், பட் மூணு ஃபீமேல்ஸை விட்டு போனால் சண்டை வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சண்டை வந்துருங்க. ரொம்ப ட்ரூ, ரொம்ப ரொம்ப ட்ரூ. என்னன்னா, சி, கிச்சன் வந்து இன்னொரு விஷயம். இப்போ கிச்சனில் வந்து என்னையெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா, I love cooking, ஓகேங்களா? My mother in law would let me cook, so I was happy that. But there are places where, ma'am, நான் கிச்சனுக்குள்ளே போனால் எங்கள் மாமியார் வந்து வெளியே போ, stay, I mean, feel happy about it because she feels it's her place. நீ உன் கிச்சன் போயிட்டு when you make your kitchen, it's okay, it's okay, because அவங்க வந்து 50, ஐ மீன் 30 வருஷமாக அந்த வீட்டிலேருந்து திடீர்னு போயிட்டு ஃபார் you to கிவ்ங்கிறது it's understandable, okay? It's understand when you make your, it's going to make time.
Take time.
நீ வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன்னா விட்டுட்டு use that time to elevate yourself as a person, learn something இல்லையா? உட்காந்துட்டு என்னை கிச்சனுக்குள்ளே விட்றேன், நம்ம உட்காந்து மண்டையை உடைக்கிறதுக்கு மற்றதெல்லாம் விட்டுருவாங்க, இந்த மற்ற டார்ச்சர்லாம் விட்டுருவாங்க, அதுதான் பெரிய விஷயமா இருக்கும். ஸோ சில விஷயங்கள்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கெல்லாம் வந்து நீங்கள் சமைச்சு ஆஹா சமைச்சு கொடுத்தாங்கன்னா சரி அப்படின்னு உட்காந்துக்குவோம் இல்லையா? I can use that time for something else, right? இப்போ அப்ராட்ல எல்லாம் வந்து கல்யாணம் ஆனால் 16 17 வயசில் அம்மா அப்பா விட்டு போயிடுறாங்க. They make their own home. அப்போது இது இப்போ நீ ஒரு பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கூப்பிட்டுட்டு போகிறான்னா அது யார் ரெஸ்பான்சிபிலிட்டி? ஒரு ஆம்பளையா இரு, நான் பொம்பளையா இருக்கேன், நீ ஆம்பளையா இரு, என்ன ஆம்பளையா பண்ணிடாத, அவ்வளோதான்.